முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர், ஒப்பீனியன் தமிழ் ஆசிரியர் மதுரை யாசர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கரூர் துயரம் வந்து இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கடந்த 3 நாட்களாகவே இது தொடர்பாக எந்த விதமான விளக்கமும் கொடுக்காத நிலையில சற்று முன் வந்து அவர் இது தொடர்பான ஒரு காணொலியை வந்து வெளியிட்டிருக்காரு. முதல்ல விஜய் தரப்புல முதல்ல சொல்றது வந்து ரொம்ப மனவலியோட இருந்த அப்படின்ற ஒரு வார்த்தையை அதுல முதல்ல பயன்படுத்துறாரு. இது வந்து ஒரு சரியான ஒரு ஒரு பதிலா நீங்க பாக்குறீங்களா? இந்த 3 நாள் கழித்து விஜய் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த வீடியோ இது எப்படி பாக்குறீங்க?
மனவலியோடு அவர் இருப்பதனால என்ன பிரயோஜனம்? மன்னிப்பு கேட்டீங்களா? முதல்ல இப்படி ஒரு சம்பவம் நம்மளால நடந்திருக்கு அப்படின்றப்போ குறைஞ்சபட்ச ஒரு விஷயம், ஒரு மனிதாபிமானம் என்ன அப்படின்னா மன்னிப்பு தான். நாம தப்பே பண்ணலனா கூட நம்மளால ஒரு விஷயம் நடந்துருச்சு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்துட்டு அவர் மனது வலிக்குது அப்படின்றத உண்மையை நம்ம எடுத்துக்கிறலாம். 3 நாள் ஆச்சுல சம்பவம் நடந்துச்சு, நடக்கும். இவர் பேசும்போதே நிறைய பேரை மயக்கப்பட்டு ஆம்புலன்ஸ்ல கூட்டிட்டு போறதை இவர் பாக்குறாரு. இவர் பேசும்போதே, இவர் பாட்டு பாடும் போதே நிறைய பேர் அங்க இறந்து போறாங்க. இவர் பாட்டு பாடும் போதே மரத்துல ஏறுனாங்க, பக்கத்து வீடுகள்ல ஏறுனாங்க, ஜென்ரேட்டர் ரூமுக்குள்ள ஏறுனாங்க. வாயை திறந்து தடுத்தாரா? இப்படி பண்ணாதீங்க, வேணாம், கொஞ்சம் அமைதியா இருங்கன்றத சொன்னாரா? ஆதவ் அர்ஜுனா அவர்கிட்ட கேட்கிறாரு, நம்ம வந்து முடிச்சுக்கிறலாமா இல்ல கண்டினியூ பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அவருடைய பர்சனல் பாடி கார்டு கிரௌடு கொஞ்சம் ஒதுங்க சொல்லுங்க, ஆம்புலன்ஸ் போகணும், நிறைய பேர் மயக்கப்படுறாங்கன்னு சொல்றாங்க. இவர் பேசுறதுக்கு முன்னாடியே ஒரு நல்ல மனிதனாக இருந்தா அவர் எதனமா பண்ணிருக்கணும்? ஆம்புலன்ஸ்ல உடனடியாக ஏற்றுவதற்கு வழிவகையை பண்ணிருக்கணும். அல்லது கூட்டம் நெரிசல் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சா தன்னுடைய பேச்சை நிப்பாட்டி காவல்துறையிட்ட உதவி கேட்டு உடனடியாக இருக்கக்கூடிய கிரௌட கொஞ்சம் கொஞ்சமா போக வைங்க, முடிச்ச பிறகு நான் போறேன் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்திருக்கணும். ஆனா இவர் என்ன பண்ணாரு? கிரௌடு அவ்வளவு தூரத்திற்கு அலமோதி கூட்ட நெரிசல் ஆகுதுன்னு தெரிந்தும் கூட நான் தான் முத போவேன்னு போறாரு. ஏற்கனவே நெரிசல், வண்டி நிற்கும் போதே வண்டி போறதுக்கு பாதையை இன்னும் கொஞ்சம் அகலப்படுத்தினா என்ன ஆகும்? அப்ப இதெல்லாம் தெரிஞ்சு இவர் பண்ணிட்டு இன்னைக்கு மனவலி அப்படின்றார். 3 நாள் கழிச்சு வருது. ஏன் இதை வந்து நீங்க திருச்சி ஏர்போர்ட்ல சொல்லிருக்கலாமே, சென்னை ஏர்போர்ட்ல சொல்லிருக்கலாமே. திருச்சி ஏர்போர்ட்ல 30 பேர் பலியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது எனக்கு மனசு வலிக்குதுங்க, நானும் ஒரு மனிதன் தாங்க, என்னால அதை ஏத்துக்கிற முடியலங்க, என்னை மன்னிச்சிருங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியல, என்னுடைய நிர்வாகிகள் எல்லாம் வந்து உடனடியாக இருக்க சொல்லி பார்க்க சொல்லியிருக்கேன் அப்படின்ற வார்த்தையை அன்னைக்கு அவர் பயன்படுத்தியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், உயிர் மீது அவர் பற்று இருக்கு அப்படின்றத எடுத்துக்கலாம். ரசிகர்களை விடுங்க, எதிர்கட்சியினர் யார வேணா இருந்துட்டு போட்டுமே இறந்தது. சாதாரண குறைஞ்சபட்ச ஒரு உயிர் மீது பற்றுள்ள ஒரு நபர் ஏர்போர்ட்லயே பேசியிருப்பார். சென்னை ஏர்போர்ட்ல நம்மளை கேட்டுருவாங்கன்றக்காகவே காரை உள்ள கொண்டு போயிட்டு வெளியே வரும்போதே கார்ல வெளியே போறாரு. அப்போ அந்த அளவுக்கு இவர் இருக்கிறார். இவர் என்ன சொல்றாரு? கொடுத்த இடத்தை தவிர நான் என்ன தப்பு பண்ணோம், அங்க பேசுனதை தவிர என்ன தப்புன்றோம். இவர் கொடுத்த இடத்துல வந்து பேசுனது இவர் தான் காரணமே. முதல் எஃப்ஐஆர் இவர் மீது A1 போட்டிருக்கணும். இவருக்கு கரூர் எப்ப டைமிங் கேட்டிருந்தாங்க? 12 மணிக்கு கேட்டிருந்தாங்க. லேட் ஆயிருச்சு. எப்படி லேட் ஆச்சு? வர்ற வழியில வந்து நெரிசலாயிருச்சு, என்னால டிராபிக்ல நகர முடியல அப்படின்னு சொல்றாருன்னா ஏத்துக்கிறலாம். லேட் பண்ணது இவர். கரூருடைய மாவட்ட எல்லைக்கு 4:45க்கே இவர் நுழைஞ்சிருக்கிறார். அங்க வேலாயுதம் பாளையமும் தவிட்டுப்பாளையம் அப்படின்ற ஊர்ல இவர் வேண்டுமென்றே தாமதம் பண்ணிருக்கிறார். வண்டியை நிப்பாட்டி மேலே ஏறி கை காட்டுறது, அப்புறம் அங்க தாமதம் பண்ணிட்டு அங்க வேலுச்சாமிபுரத்துல இருக்கக்கூடிய ஜங்ஷன்லயே வண்டியை நிப்பாட்டி தாமதம் பண்ணிருக்கிறாரு. 7 மணிக்கு போயிருக்கிறாரு. எப்படி போனாரு? வண்டியுடைய இவரை பாக்குறதுக்குன்னு ஒரு கூட்டம் வருது. இப்ப நம்ம ஒரு ஏரியால இருக்கிறோம், நம்ம ஏரியாவை தாண்டி தான் அவர் பேச போறாரு அப்படின்னா அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்க ஏரியாவில நின்று சரி விஜய் பார்த்தா போதும் அப்படிதான் கூட்டம் வருது. அவர் பேச்ச கேட்கறதுக்கெல்லாம் கூட்டம் வரல. அவர் பேச்ச கேட்கறதா இருந்தா டிவிலே பாத்துட்டு போயிருவாங்க. எல்லா டிவி லைவ் பண்றீங்கல்ல, அப்ப எல்லா டிவிலையும் பாத்துட்டு போயிடலாம்ல. ஏன் வர்றாங்க? அவரை நேர்ல பாக்கணுன்றக்காக வர்றாங்க. அப்ப நேரில் பார்த்து விட்டு போயிருப்பாங்கல்ல. எதற்காக லைட் ஆஃப் பண்ணி உள்ள போய் உட்காந்தீங்க? எதற்காக சட்டரை க்ளோஸ் பண்ணீங்க? அப்ப பார்க்க முடியலன்றக்காகவே 5000 பேருக்கு மேல அவரு பின்னாடியே வந்திருக்கான் ஸ்பாட்டுக்கு. ஏற்கனவே அங்க 20,000 பேரு காலையில இருந்து சாப்பிடாம இருக்கான், தண்ணி கூட குடிக்க முடியாம, பாத்ரூம் கூட போக முடியாம, பெண்கள்ல இருந்து குழந்தைகள்ல இருந்து டீஹைட்ரேட் ஆகி இருக்கிறாங்க. இவர் மேற்கொண்டு ஒரு 7000 பேர் கூட்டிட்டு வந்தா எப்படி இருக்கும்? எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? எத்தனை போலீஸால கண்ட்ரோல் பண்ண முடியும்? அப்ப அப்போ இவர் சொல்லியிருக்காங்கல்ல, இவர் சொல்றாரு எங்களுக்கு எந்த ஒரு அலர்ட்டுமே கொடுக்கவே இல்லைன்னு. அப்பட்டமான பொய்ங்க, அப்பட்டமான பொய். எப்படி போலீஸ் கொடுக்காம இருக்கும்? 50 மீட்டருக்கு முன்னாடி நின்று பேசுங்கன்றாங்க. அதற்கு இவங்க என்ன தெரியுமா பதில் சொல்லியிருக்கிறாங்க? மீடியாவெல்லாம் நாங்க அங்கதான் வச்சிருக்கோம், ஸ்பீக்கர்லாம் அங்கதான் இருக்கு, எங்க அங்கதான் வந்து ஸ்பாட் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி கூட்டத்துக்குள்ள வண்டியை நகர்த்தி உள்ள கொண்டு போயிருக்கிறாரு. எவ்வளவு பெரிய ஒரு மோசமான செயலை செஞ்சுட்டு உடனே அதுக்கு ரியாக்ட் பண்ணாம 3 நாள் கழிச்சு ஒரு ஷூட்டிங் வீடியோவை வெளியிடுறாருங்க. லைவ் வீடியோ கூட கிடையாது, ஒரு ஷூட்டிங் வீடியோ. எவ்வளவு பெரிய மோசமான ஒரு நிலை. அதாவது நான் என்ன கேட்கிறேன், இவர் போனா பிரச்சனை வரும்ன்றாரு, கரூருக்கு நான் போயிட்டா மேலும் அசம்பாவிதம் வரும்ன்றாரு. ஏத்துக்கிறவங்க. ஆதவ் அர்ஜுனா போனா வருமா? புஸ்ஸி ஆனந்த் போனா வருமா? இல்ல வந்து வெங்கட்ராமன் போனா வருமா? இல்ல அருண் ஒருத்தர் வச்சிருக்கீங்களே அவர் போனா வருமா?
அவங்கள அனுப்பியிருக்கலாமே, உங்க மாவட்ட செயலாளர் அனுப்பியிருக்கலாமே. மதியழகன் யாருக்கா தெரியுமா? அரெஸ்ட் பண்ணி போட்டோ வந்திருக்கு. அதன் பின்புதான் மதியழகன் அப்படின்ற மாவட்ட செயலர் பேரே எல்லாருக்கும் தெரியும். ஏன் அவர் போயிருக்கலாம்ல? ஒரு 50 தாவேக்காரவங்களை கூட்டிட்டு போயிருக்கலாம்ல, ரெஸ்கியூ பண்ணிருக்கலாம்ல. என்ன பண்ணீங்க? ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்துனீங்க, ஆம்புலன்ஸை போக விடாம பண்ணீங்க. இன்னைக்கு இப்படி நடந்திருக்கு அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சி இல்ல. என்னால இவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டாங்களே, உயிர் இழந்துட்டாங்களே, என்னுடைய தொண்டர்கள் தானே உயிர் இழந்திருக்கிறாங்கன்ற குற்ற உணர்ச்சி இல்லாம கான்ஸ்பிரசி தியரி பேசுறாரு. இவரு கீழே இருக்கக்கூடிய நபர்கள் பேசலாம்.
ஆனா நீங்க சொல்ற குற்றச்சாட்டை வச்சு பார்க்கும் பொழுது விஜய் ஏதோ ஒரு குரூர மனம் படைத்தவர்ன்ற மாதிரி சொல்றீங்க நீங்க.
இவர் வந்துட்டு லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாண்டாரா இல்லையா? யாராவது பண்ணுவாங்களா? எந்த அரசியல் கட்சி தலைவராவது ஒரு பாட்டை போட்டுக்கிட்டு அவங்க டான்ஸ் ஆடுறதை ரசிக்கிறதுக்காக, அவங்கள ஊக்கப்படுத்துவதற்காக, ஒரு மாப் மென்டாலிட்டியில் வைப்பதற்காகவே இப்படி லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி விளையாண்டதை பார்த்திருக்கீங்களா? யாருமே இப்படி கிடையாது. துண்டை தூக்கி மூஞ்சில எரிஞ்சா யாராவது எந்த தலைவராவது வாங்கி தோல்ல போட்டு பார்த்திருக்கீங்களா? சால்வை போடுவாங்க, வாங்கிக்கிடுவாங்க. தூக்கி எறிகிறது, அதை வந்து தூக்கி எறியாதீங்கன்னு சொல்றது கிடையாது, வாங்கி போட்டுக்கிறது. எங்க கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாதுன்றாங்கல்ல, பெண்கள் வரக்கூடாதுன்றாங்க, சிறுமிகள் வரக்கூடாதுன்றாங்க. நீங்க 10 சிறுவர்கள் இறந்து போயிட்டாங்கல்ல. ஒரு சின்ன பிள்ளை, 2 வயசு பிள்ளைக்கு வாய் கிழிஞ்சிருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? மேல ஏறி இருக்கான், மிதிச்சிருக்கான். அப்ப இவ்வளவு பேர் இறந்திருக்காங்கல்ல, வரக்கூடாதுன்னா வரக்கூடாது, ஏன் வர்றீங்கன்ற வார்த்தைய பேசும்போது பயன்படுத்தினாரா? ஏன் இவ்வளவு நெருக்கடியில இருக்கிறீங்க, இவ்வளவு பேர் ஏன் வர்றீங்க, வராதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரா? சொன்னாரா? நின்னு வெளியே நின்று கை காட்டுறாருங்க, பேசுவதை நிறுத்த மாட்டாரு. இவருடைய கட்சி ஆட்களை வந்து போய் பார்ப்பதற்கு இவ்வளவு நாள் ஆச்சுல, 3 நாள் ஆச்சுல, வீட்டுக்கு போயாவது போய் நலம் விசாரிச்சாங்களா? கேதம் வீட்டுக்கு போகல, மருத்துவமனைக்கு போய் பார்க்கல, வீட்டுக்கு போய் நலம் விசாரிச்சாங்களா? எல்லாருமே அப்ஸ்காண்டு. யாராவது ஒரு ஆள் வெளியே பேட்டி கொடுத்தாங்களா? நிர்மல்குமார் காணா, அதே போல அருண்குமார் அருண் அவரை காணா, புஸ்ஸி ஆனந்த காணா, மதியழகனை காணா, விஜயவே காணா. விஜய் வெளியே வந்தார்ல, பட்டினப்பாக்கத்துக்கு வீட்டுக்கு போனாரு. எதுக்கு போனாரு? முன்ஜாமீன் எப்படி வாங்குறது, நம்ம கேஸ்ல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு விசாரணை, ஒரு ஆலோசனை செய்வதற்காக அவர் போயிருக்கிறார். தெரியாதா? யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறாரா? நானே கேட்கிறேன், புஸ்ஸி ஆனந்துக்கு முன்ஜாமீன் கேட்டீங்கல்ல, அதே போல இன்னைக்கு வந்து சிடிஆர் நிர்மல்குமாருக்கு முன்ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் பண்ணிருக்கிறீங்களே, ஏன் மதியழகனுக்கு பண்ணல? மாவட்ட செயலருக்கு ஏன் பண்ணல உங்க கட்சி சார்பா? இன்னைக்கு அவர் கைதாகி உள்ள போயிட்டாரு. அப்ப மாவட்ட செயலரை கை கழுவிடுவீங்களா? எப்படி ரசிகர்கள் வந்து கை கழுவுறோமோ அதே போல மாவட்ட செயலரை கைது பண்ணி கை கழுவிடுவீங்களா?
இல்ல, மாவட்ட செயலாளர் வந்து கை விட்டுட்டாங்களா?
அவங்களுக்காக துணை நிற்க மாட்டீங்க.
அவங்க கைவிட்டுட்டாங்களா?
முன்ஜாமீன் தாக்கல் பண்ணிருக்கலாமே. இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் தாக்கல் பண்றாரா இல்லையா?
அவர் என்ன தாக்கல் பண்ணிருக்கிறாரு மனுவுல? கௌரவமான வீடு, நாங்க கௌரவமான குடும்பம், எங்களை கைது பண்ணிட்டீங்கன்னா என் குடும்பத்துடைய கௌரவம் குறைச்சலாகி போயிரும், இப்படி இதே வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாரு. ஏன் மதியழகனுக்கு வீட்டுக்கு வந்து கௌரவ குறைச்சல் ஆகாதா? இன்னைக்கு அவங்களுடைய மனைவி சொல்றாங்களே, மடப்புரம் அஜித்குமார் போல என்னுடைய கணவரை வந்து எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி பயத்துல வந்து பேசுறாரு. அவருக்காவது விஜய் வந்து ஆறுதல் கொடுத்தாரா? அவருக்காக கட்சி நின்றுக்கணுமா இல்லையா? உங்களாலதானே அவர் ஏற்பாடு பண்ணாரு. நாளைக்கு நீங்க எல்லா இடத்துக்கு போயிருந்தாங்கன்னா அந்த இடத்துல ஏற்பாடு பண்ண மாவட்ட செயலாளர் கழட்டி விட்டுருவீங்களா? அவர் மாநில நிர்வாகியை மட்டும் காப்பாத்திருவீங்க. ஏங்க இவ்வளவு தூரம் நடக்குதுல. ஆதவ் அர்ஜுனா என்ன பதிவு போட்டாரு? நேபாளம் போல, இலங்கை போல, பங்களாதேஷ் போல மிகப்பெரிய அளவுக்கு புரட்சி வெடிக்கணும், ஜென் இஜெட் அவங்கெல்லாம் வந்து வந்து போராடணும் அப்படின்னு சொல்லி பதிவு போட்டாரா இல்லையா? எதுக்கு அழிச்சாரு? எதுக்கு அழிக்கணும்? அப்போ நீங்க உங்களுடைய ரசிகர்களை மாப் மென்டாலிட்டி வச்சிருக்கிறீங்க. ஆதவ் அர்ஜுனனை விஜய் கண்டிச்சாரா? விஜய் கண்டிக்கல. மறுபடியும் இவரும் அதே மாதிரி பேசுறாரு, கான்ஸ்பிரசி தியரி பேசுறாரு. கரூர்ல மட்டும் எப்படி நடந்துச்சு? நாங்க 5 மாவட்டத்துல பண்ணமே, கரூர்ல மட்டும் எப்படி நடந்துச்சு?
அதுதான் கடந்த 3 நாட்களாகவே வந்து தாவேகாவினரோ பொதுவா இந்த சோசியல் மீடியால சொல்றவங்க 5 மாவட்டங்கள்ல நடக்காதது எப்படி கரூர்ல மட்டும் நடந்தது அப்படின்றது இப்ப விஜயும் கேட்கிறாரு.
5 மாவட்டத்துல நடக்கல அப்படின்றத விஜய் கன்ஃபார்ம் பண்ணுவாரா? நாமக்கல்ல மயங்கி இருக்கிறாங்க, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. நாமக்கல்ல மயங்கி இருக்கிறாங்க, திருவாரூர்ல மயங்கி இருக்கிறாங்க, திருச்சியில மயங்கி இருக்கிறாங்க, அரியலூர்ல மயங்கி இருக்கிறாங்க. எல்லா வீடியோ கட்சிகளும் இருக்கு. இப்ப ஒன்னொன்னா வெளியே வந்துகிட்டு இருக்கு, எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. விக்கிரவாண்டி அவ்வளவு பெரிய மாநாட்டுல மயங்கினாங்களா இல்லையா? மதுரை மாநாட்டுல மயங்கினாங்களா இல்லையா?
உயிரிழப்புகளை பத்தி சொல்றேன்.
அதுதான் மயக்கத்தோட உயிரிழப்புக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவர் கரூருக்கே வந்திருக்கே கூடாதுங்க. இவருடைய ப்ரோக்ராம் என்ன? திருவள்ளூர் வடசென்னை தானே, எதற்காக கரூர்? அப்ப முப்பெரும் விழாவை செந்தில் பாலாஜி நடத்துகிறார். எத்தனை எதிரி வந்தாலும், எத்தகைய எதிரி வந்தாலும் 200 சீட்டு ஜெயிப்போம், நாம தான் வெற்றி பெறுவோன்றாரு. உடனடியாக கரூருக்கு மாற்ற வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? என்ன தேவை வந்துச்சு? அப்போ உங்களுக்கு நீங்க திமுகவை எப்படியா டார்கெட் பண்ணணும்? செந்தில் பாலாஜி ஒரு கூட்டம் போடுறாரா, நான் ஒரு கூட்டத்தை போடுவேன், ஒரு போட்டி கூட்டத்தை காட்டுவேன் அப்படின்ற பேர்ல இவர் திட்டமிட்டு கரூரை பிக்ஸ் பண்ணிருக்கிறாரு. கூட்டத்தை காட்டணும்னு நினைச்சிருக்கிறாரு. நீங்க அவர் பேச்சிலே அது வெளிப்பட்டுச்சு. என்ன பேசினாரு? முப்பெரும் விழாவா, 30 பேர் கலந்துகிட்ட விழா அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அப்ப அதுல இருந்து அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து அவர் என்ன சொல்ல வர்றாரு? பாரு எனக்கு எவ்வளவு கூட்டம் வந்திருக்கு அப்படின்னு. அப்ப திட்டமிட்டு கூட்டத்தை கூட்டணும், நிறைய பேரை காட்டணும்ன்றக்காக தான் 12 மணிக்கு வர வேண்டிய விஜய் 7 மணிக்கு வந்திருக்கிறார். அதுவும் சாயந்தரத்துல வந்திருக்கிறார்.
அந்த மென்டாலிட்டி எல்லா கட்சிகளுக்கும் தானே இருக்கு. எல்லா கட்சிகளுக்குமே கூட்டம் சேர்க்கணும்ன்ற ஒரு ஆர்வம் இல்லையா யாருக்குமே?
கூட்டம் வந்து சேர்ப்பாங்க.
ஆனா அது எப்படிப்பட்ட கூட்டமா இருக்கும்? இதே வேலுச்சாமிபுரத்துல தானே எடப்பாடி பழனிசாமி மீட்டிங் போட்டாரு. வெறும் 137 போலீஸ் தான் இருந்தாங்க பாதுகாப்புக்கு. உயிரிழப்பு ஏற்பட்டுச்சா? நெரிசல் ஏற்பட்டுச்சா? அங்க இருக்கக்கூடிய பொது சொத்துக்கள் சேதம் அடைஞ்சிச்சா? மரம் வந்து மரத்துல தொங்கி விழுந்தாங்களா? இங்க அரசியல்படுத்தப்பட்ட கூட்டம் என்பது வேற, விஜய்க்கு இருக்கக்கூடிய கூட்டம் என்பது வேற. விஜயோடைய கூட்டம் அரசியல்படுத்தப்பட்ட கூட்டம் அல்ல. இப்படி மிகப்பெரிய ஒரு மோசமான சம்பவம் நடந்திருக்குல்ல, இதை வைத்தாவது அட்லீஸ்ட் வீடியோல சொல்லிருக்கலாம்ல அவரு, கர்ப்பிணிகள் வராதீங்க, இனிமேலாவது பெண்கள் வராதீங்க. அவர் சொல்றாருல, இனிமே என்னுடைய அரசியல் வலுவாக இருக்கும் அப்படின்றாருல, இன்னும் நான் பலி கேட்பேன் அப்படின்றாருல. அப்போ பெண்கள் வராதீங்க, கர்ப்பிணிகள் வராதீங்க, குழந்தைகள் வராதீங்க, இனிமே கட்டுக்கோப்பா நம்ம இருப்போம், மரத்துல இனிமே ஏறாதீங்க.
இல்ல, ஏற்கனவே தவெக தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு இல்லையா?
கேட்கலையே. அப்ப யார் சொன்னா கேட்பாங்க? விஜய் சொன்னா கேட்பாங்கல்ல. விஜய் சொன்னாரா? அப்ப விஜயும் சொல்ல மாட்டார் அப்படின்னா, விஜய் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க அப்படின்னா எதற்காக நீங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சீங்க? தேவையே இல்லையே. அப்படிப்பட்ட கட்சியே தேவையில்லைங்க. உயிர் பலி போகக்கூடிய ஒரு கூட்டத்தை கூட்டக்கூடிய அந்த கட்சி தேவையே இல்லைன்ற. ஒரு 3 நிமிடம் 4 நிமிடம் பேசுவதற்குள்ளே இவ்வளவு பலிகளை நீங்க உருவாக்குறீங்க. பலிகளை 5 மாவட்டத்தில் இல்லாதது இங்க மட்டும் பலியை உருவாக்குதுன்னா அதற்கு காரணமே விஜய் தான். அவர் திட்டமிட்டு தாமதப்படுத்தி தாமதப்படுத்தி ஒவ்வொரு ஏரியால நிப்பாட்டி நிப்பாட்டி கூட்டத்தை வந்து சேர்த்தாரு. அதிக கூட்டத்தை நான் காட்டுவேன், கரூர்ல நான் தான் மாசு அப்படின்னு சொல்லி காட்ட வேண்டும் என்பதற்காகவே, ஒரு வைப் பண்ண வேண்டும் என்பதற்காகவே அவர் வந்திருக்கிறாரு. இவ்வளவு கூட்டத்தை காட்டணும்னு நினைக்கிறவர் என்ன பண்ணிருக்கணும்? காலை உணவு ரெடி பண்ணிருக்கணும், மதிய உணவு ரெடி பண்ணிருக்கணும், அட்லீஸ்ட் தண்ணி பாட்டலாவது ரெடி பண்ணிருக்கணும். ஒண்ணு கூட ரெடி பண்ணல. எதுவுமே ரெடி பண்ணாம நான் கூட்டத்தை காட்டுவேன், வைப் பண்ணுவேன் அப்படின்னா மக்கள் பலியாவதற்கு என்ன நல்லா கேட்கணும்னு தோணுது. சிஎம் சார் பழி வாங்குறேன்னு நினைச்சீங்கன்னா என்னைய பழி வாங்கன்றாரு. எதுக்கு ஓடுனீங்க? ஸ்பாட்ல நின்றுக்கலாம்ல. சிஎம் எங்களை என்னைய பழி வாங்கன்னா அரெஸ்ட் பண்ணுங்க, நான் வந்து அரெஸ்ட் ஆகிக்கிறேன், என்னை கைது பண்ணிட்டு போங்க, இல்ல நான் கரூர் ஹாஸ்பிட்டலுக்கு வருவேன், முடிஞ்சா என்னை கைது பண்ணுங்க, என்னை எப்படி தடுக்கலாம் நீங்க? நான் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கணும், அந்த குடும்பத்தை போய் பார்க்கணும், நிதி உதவி இந்த இருக்கு என்னுடைய சார்பாக நிதி உதவி, அதை எப்படி தடுக்கிறாங்கன்னு பார்ப்போம்னு சொல்லி வந்திருந்தாருன்னா சிஎம் சார் வாங்க பழி வாங்கன்னு சொல்லலாம். உடனுக்கு உடனே போய் வீட்டுக்குள்ள போய் உட்கார்ந்துகிட்டு ஒளிஞ்சுக்கிட்டு வெளியே வராம, அதுவும் பாஜக குழு வர்றாங்க, அந்த பாஜக குழு வந்து இவருக்கு ஆதரவாக பேசணும்னே ஒரு வீடியோ வெளியே வருது. எப்படி அது? 2 நாட்களாக இந்த சம்பவம் நடந்த உடனேயே அண்ணாமலை தவிர்த்து வேற யாருமே விஜய்க்கு ஆதரவு கொடுக்கல. அதிமுகல இருந்து எல்லாருமே விஜய் எதிர்ப்பா பேசினாங்க. ஆனா காட்சிகள் ஒரே நாள்ல மாறுது. திடீர்னு வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி ஆம்புலன்ஸ் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாரு, விஜய் கூட்டத்திலையும் ஆம்புலன்ஸ் அப்படின்றாரு. அண்ணாமலை விஜயை கார்னர் பண்ண வேணாம் அப்படின்றாரு. இங்க டெலிகேஷன் குழு அப்படின்ற பேர்ல ஒருத்தவங்க வர்றாங்க. வேடிக்கையா இருக்கு. ஹேமமாலினி கும்பமேளால செத்தவங்க எல்லாம் ஒரு விஷயமான்னு சொன்னவங்க. தேஜஸ்வி சூர்யா பெங்களூர்ல அவ்வளவு பெரிய வெள்ளம் வந்து மக்கள் வந்து அன்றாட சாப்பாடு வழி இல்லாம கஷ்டப்பட்டப்ப தோசை சட்னி நல்லா இருக்குன்னு வீடியோ போட்டவர்.
அனுராக் தாக்கூர் சிஏ போராட்டவாதிகள் எல்லாம் சுட்டு கொல்லுங்க அப்படின்னு சொல்லி கோலி மாறோ அப்படின்னு சொல்லி கோஷத்தை எழுப்பினவரு. இப்படி மக்களை கொல்ல வேண்டும், மக்கள் கஷ்டத்துல இருக்கும் போது கண்டுகொள்ளாத நபர்களை இவங்க கரூருக்கு அனுப்புறாங்களாம். வந்து என்ன சொல்றாங்க? மின்சாரம் துண்டிப்பு. மின்சாரம் துண்டிக்கப்படவே இல்லைங்க, ஆதாரம் இருக்கு, நான் போட்டோ அனுப்புறேன், நீங்க போடுறதுன்னா போடுங்க. ஸ்ட்ரீட் லைட் எரியுது. எப்ப மின்சாரம் துண்டிக்கப்பட்டதுன்னு இவங்க சொல்றாங்கன்னா அந்த வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும், ஜென்ரேட்டர் ரூம்குள்ள உள்ள போறான். உள்ள போனோடனே ஜென்ரேட்டர் மூலமாக விஜய் கூட்டத்திற்கு பிளாஷ் லைட் ரெடி பண்ணியிருந்தாங்க அந்த கட்சிக்காரவங்க. அந்த பிளாஷ் லைட்ல ஒரு லைட்டை ஆஃப் பண்றாங்க. மின்சாரத்தை அணைக்கணும் அப்படின்றதுக்காக ஜென்ரேட்டரை ஆஃப் பண்றாங்க. இவங்க எல்லாம் உள்ள போனோடனே, இல்லைன்னா கருகி செத்துருப்பானே. நல்ல வேளை அதை நான் குற்றம் சொல்லல, ஆஃப் பண்ணதான் நல்லது. ஆனா அதை அரசாங்கத்து மேல பழிபடக்கூடாதுல. அப்படி ஆஃப் பண்ண பிறகும் அந்த ஜென்ரேட்டர் ரூம் இருட்டாக இருக்கும் போதும் அந்த பிளாஷ் லைட் எரியாத போதும் அரசாங்கத்துடைய தெரு விளக்கு எரிஞ்சிச்சு. எனக்கு போட்டோ ஆதாரம் இருக்கு. அப்ப எந்த வகையில மின்சாரம் துண்டிப்புன்னு இவங்களால சொல்ல முடியும்? இதை விட கொடுமை இவருடைய வக்கீல் சொல்றாரு, 41 பேர் இறந்தது எப்படி நம்புறதுன்றாரு. ஏற்கனவே மார்ச்சுரியில இறந்து போன நபர்களை கணக்கு காட்டுறீங்கன்றாரு. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது. என்கிட்ட பட்டியல் இருக்குங்க. நீங்க ஒரு இல்லாத ஒரு நபரை இருக்குன்னு சொல்லி கொடுக்க முடியுமா? அரசாங்கத்துல என்ன மார்ச்சுரியில வந்து பிணங்கள் நிறைஞ்சு கிடக்கா? நாளைக்கு எடுத்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த மார்ச்சுரி அந்த பிணத்தை கேட்டு யாரும் வரமாட்டாங்களா? பிரச்சனை பண்ணிட மாட்டாங்களா? எவ்வளவு பெரிய மோசடி. சிபிஐ வழக்கு, சிபிஐ ஒரு RSS BJP கைப்பாவை, அதுக்கு பின்னாடியே ஒளிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மணப்புரம் அஜித்குமார் வழக்க சிபிஐக்கு மாத்திய போது விஜய் பேசினாரா இல்லையா? அந்த மீட்டிங்ல வந்து போட்ட பொதுக்கூட்டத்தை முதல் போராட்டம் தானே பேசினாரா இல்லையா? அன்னைக்கு எதுக்கு சிபிஐ போறீங்க? ஆதவ் அர்ஜுனா சிபிஐ போனா 5 வருஷம் உள்ளதுக்கு 5 வருஷம் தாமதப்படுத்துவதற்கு தான் அந்த சிபிஐக்கு போறாங்கன்னு சொன்னாரு. ஏன் அன்னைக்கு மனு தாக்கல் பண்றாரு சிபிஐ வேணும் அப்படின்னு சொல்லி? பிஜேபி காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இது செய்யறாங்களா? எதற்காக சொல்றேன்னா, பிஜேபியோட டெலிகேஷன் மீட் வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசுது. எதற்காக குறுகலான இடம் கேட்டீங்க அப்படின்னு யாரு கேட்டது? விஜய் தானே கேட்டது. அரசாங்கம் கேட்டாங்களா? கோர்ட்டுக்கு போனாங்கல்ல, எங்களுக்கு கண்டிஷன் மேல கண்டிஷன் போடுறாங்க, கண்டிஷன் தான்ப்பா போடுவாங்க, எல்லாருக்குமே வந்து டெபாசிட் வாங்குங்க முன்னாடி, ஒரு ஆளுக்கு இவ்வளவு அப்படின்ற மாதிரி டெபாசிட் வாங்கி ஏதாவது பொது சொத்தை சேதப்படுத்துறதுக்கு விஜய் கட்சி கிட்ட இருந்து வசூல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நீதிபதி சொன்னாரா இல்லையா? கோர்ட்ல அடி வாங்கிட்டு தானே வந்தாங்க. மறுபடியும் இவங்க கோர்ட்டுக்கு போயிடக்கூடாது, மறுபடியும் கோர்ட்டுக்கு போவாங்க என்பதற்காக இருக்கிறதுலே கொஞ்சம் பெரிய இடமா கொடுத்தாங்க காவல்துறை. நாகரிகமா எடப்பாடி பழனிசாமியை போல நடத்திட்டு போயிருக்கணுமா இல்லையா? இவருக்கு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ண தெரியல, இவருக்கு அங்க ஆம்புலன்ஸ் வந்தா என்ன பண்றது அப்படின்றது தெரியல. ஆதவ அர்ஜுனாட்ட போய் கேட்கிறாரு, என்னப்பா பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. நான் சொல்றேன் பாருங்க, ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், இந்த ராஜ்மோகனு, இவங்க எல்லாரும் கைது பண்ணுங்களேன், விஜய் அரசியலுக்கே வரமாட்டாரு.
எது பேசணும், எங்க பேசணும், எதுவுமே தெரியாது. எதுவுமே தெரியாத ஒரு சினிமா ஸ்டாரா. ஏங்க ரோஹிணி தேட்டரை அடிச்சு உடைச்சாங்க இல்ல, அரசியல விட்டுருங்க, ரோஹிணி தேட்டரை உடைச்சாங்க இல்ல, குறைஞ்சபட்சம் அதுக்கு நான் வந்து பொறுப்பேத்துக்கிறேன், நான் வந்து வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தினாரா? ரோஹிணி தேட்டர் அடிச்சு நொறுக்குனாலும் மன்னிப்பு கேட்க மாட்டாரு. இவங்களோட ரசிகர்கள் வந்து பொது சொத்தை சேதப்படுத்தி நிறைய இடங்களை பேரிகேட்டெல்லாம் உடைச்சு நொறுக்கின போது மன்னிப்பு கேட்க மாட்டாரு. சென்னை போராட்டத்துல சென்ட்ரல் மீடியன் உடைச்சு நொறுக்குனாங்கல்ல, மன்னிப்பு கேட்டாரா? இல்ல. திருச்சியில ஏர்போர்ட்டை சேதப்படுத்தினாங்களா இல்லையா? மன்னிப்பு கேட்டாரா? இல்ல. இன்னைக்கு உயிர் போயிருக்கு. அந்த குடும்பம் இவரோட ஓட்டுங்க, ஸ்டாலின் ஓட்டா இல்ல எடப்பாடி ஓட்டா? இவருக்கு விழ வேண்டிய 40 ஓட்டு இறந்து போயிருக்கிறாங்கல்ல. ஓட்டா கூட பாருங்களேன், நீ ஏதாவது உயிரா பார்க்க மாட்டீங்க, ஓட்டா பார்த்தாவது ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கலாமே. வீடியோ ஆரம்பிக்கும் போதே மன்னிப்புல தாங்க ஆரம்பிக்கணும். இவ்வளவு உயிர்கள் போய் உங்களுக்கு அந்த எண்ண ஓட்டம் வரமாட்டேது. இப்பவும் நீங்க கான்ஸ்பிரசி தியரி தான் பண்ணுவீங்க, உண்மை என்னன்னு வெளியே வரும் அப்படின்றாரு. உண்மை வெளியே வந்துருச்சு விஜய். இனிமே நான் பெற்றோர்கள், தமிழ்நாட்டுடைய மக்கள் கிட்ட, பெற்றோர்கள் கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது ஒரே ஒரு விஷயம்தான், உங்களுடைய பிள்ளைகளை விஜய் கூட்டத்துக்கு அனுப்பாதீங்க. விஜய் கட்டுப்படுத்த மாட்டாரு, அவங்களுடைய கட்சி நிர்வாகிகள் கட்டுப்படுத்த மாட்டாங்க. ஓடிட்டாங்க, ஓடி ஒளிஞ்சிட்டாங்க 3 நாளா. உங்களுடைய பிள்ளைகளை கேட்டு எல்லாரும் கதறாங்கல்ல, விஜய் கூட்டத்துக்கு போவேன்னு சொன்னா கால்ல வந்து கம்பிய பழுக்க காய்ச்சி இழுத்து விடுங்கன்ற, நகல முடியாத அளவுக்கு உயிர் போவதை விட
இல்ல இப்போ விஜய் அவர்களே வந்து அந்த காணொலியில சொல்றது அங்க என்ன நடந்தது அப்படின்றத வந்து கரூர் மக்களே சொல்லியிருக்காங்க. அது வந்து எனக்கு கடவுளே வந்து சொன்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்றத அவர் அங்க மென்ஷன் பண்ணி பேசியிருக்காரு.
கரூர் மக்கள் தான் சொல்லணுமா அத? இவர் கண்ணு முன்னாடி நடந்தது தானே. தண்ணி பாட்டில தூக்கி போட்டாரா இல்லையா? மயக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி தண்ணி பாட்டில தூக்கி போட்டார்ல. ஆம்புலன்ஸ் வரும்போது என்னப்பா வழி விடணுமா போகணுமான்னு கேட்டாரா இல்லையா? என்னப்பா நம்ம கட்சி கொடி ஆம்புலன்ஸ், கட்சி கொடியெல்லாம் ஆம்புலன்ஸ்ல இருக்குன்னு சிரிச்சுக்கிட்டே பேசினாரா இல்லையா? இப்படி பயங்கரமான பிரச்சனை வந்துருச்சு ஒரு கட்டத்துல. வந்த பிறகு பாட்டெல்லாம் பாடி முடிக்கிறாரு. பிரச்சனை வந்துட்டு சரி நம்ம இதோட முடிச்சுக்கிறலாம்னு சொல்லிட்டு மீண்டும் சந்திக்கும் வரை அப்படின்னு சொல்றாரு. கான்பிடண்டா இருங்கன்றாரு. எப்படி அதை பேச முடியுது? சுச்சுவேஷன் கைக்கு அடங்காம போன பிறகு மீண்டும் சந்திக்கும் வரைன்னு எப்படி உங்களால சொல்ல முடியுது? உங்க கண்ணு முன்னாடி நடந்துச்சுங்க. போலீஸ்காரவங்க அங்க இருக்கிறாங்க, இவர் பாட்டில தூக்கி போடுறாரு. அங்க இருக்கக்கூடிய டாக்டர், இவர் கூட்டிட்டு வந்திருக்க ஒரு டாக்டரை வந்து கூப்பிடுறாரு மேல, ஜான் நினைக்கிறேன் அவர் பேரு, என்ன பேருன்னு தெரியல, அந்த வீடியோ பார்த்தா தெரியும். அதுல வந்து டாக்டரை கூப்பிடுறாரு, ஆம்புலன்ஸுக்கு நான் வர சொல்லியிருக்கேமான்றாரு. ஆம்புலன்ஸ் கம்மிங் கம்மிங்ன்றாரு அங்க இருக்க தொண்டர்கள் கேட்கும் போது. அப்ப நடந்தது விஜய்க்கே தெரியும், கரூர் மக்கள் வந்து சொல்லணும் தேவையில்லை. அப்ப இவர் எதை சொல்றாரு? கான்ஸ்பிரசி தியரியை வந்து சொல்றாரு. தடியடி நடந்துச்சு அப்படின்றாரு. தடியடி என்ன கூட்டம் பேசிட்டு இருக்கும்போது நடந்துச்சா?
அப்ப பேசிக்கிட்டு இருக்கும்போது தடியடி நடந்துச்சு அப்படின்னா விஜய் அதை கண்டிச்சு பேசியிருக்கணுமா இல்லையா? என்னங்க என் தொண்டருக்கு முன்னாடி தொண்டர்களை வந்து தடியடி பண்ணுவீங்களான்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? அப்ப போலீஸ் தான் முன்னாடி தடியடி நடத்தினாலும் தொண்டர்களுக்காக பேச மாட்டாருன்னு விஜய் எடுத்துக்கலாமா? எப்போ தடியடி நடந்துச்சு? ஆம்புலன்ஸை மறைக்கிறான் போக விடாம. கூட்டமெல்லாம் முடிஞ்சு பிரச்சனையான பிறகு ஆம்புலன்ஸை மறைக்கிறான். அப்பதான் போலீஸ் தடியடி பண்றாங்க. எப்படி மாத்துறாங்க பாருங்க. மின்சாரம் இவங்களால துண்டிக்கப்படுது, ஆனா அரசாங்கத்துக்கு மேல பழிய போடுறாங்க. கரூர் மக்கள் உணர்ந்துட்டாங்க, விஜய் குறைஞ்சபட்சம் நம்மளை வந்து பார்க்க வந்திருக்கணும், வரல. குழந்தைங்க இறந்து போச்சு, அது கட்டுப்படுது. எங்க வீடியோ காட்சிகள்லாம் பார்க்கும்போது ஒருத்தர்லாம் 2 பேர் இறந்து கிடக்குறாங்க. இவனுங்க பக்கத்துல இருக்கிறவன் எல்லாம் அவன் தூக்க கூட இல்ல. விஜய் பேசுறத வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான். தொண்டர்களுடைய மனநிலையே மாப் மென்டாலிட்டியில இருக்கு. மிக மிக மோசமான ஒரு மாப் மென்டாலிட்டி. பிஜேபி RSS உடைய கேடர்கள் எப்படி வார்க்கப்படுவார்களோ, எப்படி ஒரு முருகன் பக்தர் மாநாடுன்ற பேர்ல ஒரு மாநாடு நடத்தினா நம்மளுக்கு ஒரு அச்சம் வருதோ, என்னங்க முருகன் மாநாடுலாம் அச்சம் வரணுமான்னு நம்ம நினைக்கலாம். ஆனா இவங்க நடத்தினா வருதுல. விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் விநாயகர் என்ற பேர்ல கோயில்ல எவ்வளவு பெரிய நிகழ்ச்சி நடத்தினாலும் பக்கத்து வீட்டுக்காரன் எவனுக்குமே அச்சம் வராது. ஆனா ஊர்வலம் இவங்க நடத்துனாங்கன்னா அச்சம் வருதுல. ஏன்? ஒரு மாப் மென்டாலிட்டி. ஒரே ஆளை வந்து 4 பேர் சேர்ந்து அடிப்பான். பீகார்ல அப்படிதான் அடிப்பான், மாட்டுக்கறி வச்சிருக்கான்னு அடிப்பான். உத்தரப்பிரதேசத்துல இருந்து எல்லா இடத்துலயும் அப்படிதான் நடந்துச்சு. குஜராத்ல அப்படிதான் நடந்துச்சு. இன்னைக்கு அதே மென்டாலிட்டியில தன்னுடைய ரசிகர்களை இவர் உருவாக்குறார். அரசியல் படுத்த மாட்டார், தன்னுடைய வீடியோக்களில் கூட அதை தெளிவுபடுத்த மாட்டார். மிக மிக மோசமான ஒரு நபராக விஜய் இருக்கிறார். அவருக்கு கீழே இருக்கக்கூடிய பக்குவப்பட்ட அரசியல் தலைவர்களா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா அவர்களும் இல்ல. அதே போல கூட்டணி கட்சி தலைவர்களா யாரா இருக்கிறாங்களா, அரசியல் அனுபவம் வாய்ந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் யாரா இருக்கிறாங்களான்னா அவங்களும் இல்ல. ஒரு நபருமே இல்லாம நான் மீண்டும் வலிமையோடு வருவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் மீண்டும் பலி கேட்பேன் அப்படின்றாரு. மீண்டும் வந்தா மட்டும் உங்களால எப்படி கட்டுப்படுத்த முடியும்? உங்களுக்கு மீண்டும் அனுமதியே கொடுக்க கூடாது. கொடுத்தாங்க அப்படின்னா கோர்ட்டுக்கு மூலமா போய் நீங்க வானீங்க அப்படின்னா ஊருக்கு வெளியே பொதுக்கூட்டத்துல மட்டும்தான் கொடுக்கணும். மக்கள் சந்திப்புன்ற வேலையே இருக்கக்கூடாது.
இப்போ தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் விஜய் மேல வந்து வழக்கு போட்டாலோ அல்லது விஜய் அரெஸ்ட் பண்ணாலோ தங்களுக்கு ஏதாவது அரசியல் ரீதியாக பின்னடைவு வரும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்காங்களா?
ஒரு பின்னடைவும் வராது. தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலே இந்த ஃபேக் நியூஸை பரப்புறாங்க தெரியுமா, அவங்களை கைது பண்ணிருக்கணும். இதுவே காலதாமதம் தான் நான் சொல்லுவேன். காலதாமதத்தோடு குற்றவாளிகள் இவர்களான் என்று தெரிந்த பிறகும் காலதாமதமாகி கைது நடவடிக்கை வந்துச்சு. அதே போல மதியழகன் என்பவரை கைது பண்ணிருக்கிறாங்க, புஸ்ஸி ஆனந்தை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நான் தமிழ்நாடு அரசுடைய நடவடிக்கை இப்போ கைது நடவடிக்கை என்பது மிகச் சரியானது. ஆனா இதுவே காலதாமதம்ன்றவேன். ஆனா விஜய் மீது FIR போட்டிருக்கணும், விஜயை கைது பண்ணியிருக்கணும். என்னுடைய கோரிக்கை அதுதான். நீங்க வந்து விஜய் கைது பண்ணதுனால ஒன்னும் தமிழ்நாடு அரசுக்கு கெட்ட பேர் வரப்போகுது அப்படின்றதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. இவங்க கிரியேட் பண்ற கான்ஸ்பிரசி தியரியை மக்கள் நம்புனாவே அதை விட கெட்ட பேர் தமிழ்நாடு அரசு கிடையாது. செந்தில் பாலாஜி தான் காரணம், ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிறானே, அதை கூட விஜய் தடுக்கலையே. ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிட்டாருல்ல, விஜய் வந்து இந்த வீடியோலயே சொல்லிருக்கலாம்ல, யாரும் எதுவும் பண்ணிக்கிறாதீங்க, பொறுங்க, வெற்றி நமக்கு தான் கிடைக்கும், உண்மை வெளியே வரும்னு சொல்லிருக்கலாம்ல. அந்த இறந்து போன அந்த நபருக்காக கூட பேசல விஜய். அவ இவர் யார் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். விஜய் மீது எஃப்ஐஆர் போடவில்லை, விஜயை கைது பண்ணவில்லை என்றால் தான் தமிழ்நாடு அரசு மேல கோவப்படுவாங்க மக்களை தவிர, விஜயை கைது பண்ணிட்டா உடனே அவருக்கு மிகப்பெரிய பிம்பம் வந்துடும். மத்தவங்க மாதிரி கிடையாது. மற்ற அரசியல் கட்சி
ஆனா அதை யோசிக்கிறாங்க இல்லையா? ஏன்னா இப்ப நீங்க சொன்ன மாதிரி தாமதம் ஆகுது ஆகுது அப்படின்னும் போது இப்ப ஏதோ ஒரு விதத்தை தமிழ்நாடு அரசுல இருந்து ஓகே இது நம்ம பண்ணோம்னா ஏதாவது பேக் ஃபயர் ஆகும்னு அவங்க நினைக்கிறாங்களா?
யோசனை கிடையாது. அது ஜனநாயக முறைப்படி பண்றாங்க அவங்க. ஜனநாயக முறைப்படி எஃப்ஐஆர் வருது. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஜெயலலிதா அவர்கள் இருந்தால் திருச்சி ஏர்போர்ட்டை விட்டு விஜய் தாண்டி இருக்க மாட்டார். கேசிஆரோ வேற எந்த முதலமைச்சர் இருந்தாலும். ஆனா நம்மளுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் எதா இருந்தாலுமே ப்ரொசீஜர் படி பண்ணக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். ஆளுநர் ரவியேங்க கேசிஆர் வந்து தமிழிசையோட பிளைட் டிக்கெட் எல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாரா இல்லையா? பஞ்சாபுடைய முதலமைச்சர் மத நிகழ்ச்சி நீ ஆளுநர் மாலை நடத்தணும் காசு தரணுமான்னு பாட்டினாரா இல்லையா? ஆனா இது வரைக்கும் ஆளுநர் ரவிக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு பணத்தை நிப்பாட்டி இருக்கிறாரா முதலமைச்சர்? என்ன ப்ரொசீஜரோ அதை பண்ணிடுவாரு. அதன் பின்பு கோர்ட்ல போயிட்டு வழக்கப்படுவார். அது போன்று ஜனநாயக முறைப்படி என்ன நம்ம சைடு பண்ணணுமோ அதை எல்லாத்தையும் பண்ணிட்டு இது பண்றோம்னு நினைக்கிறார். நாங்க மக்களாக, பொதுமக்களாக நாங்க என்ன சொல்றோம்னா, ஜனநாயக முறைப்படி ஒரு பக்கம் இருந்துட்டாலும் முன்கூட்டியே கைது பண்ணுங்கன்ற கோரிக்கையை மக்கள் வைக்கிறாங்க. முதலமைச்சர் ஜனநாயக முறைப்படி பண்றாரே தவிர அது அந்த ப்ரொசீஜரா தான் நீங்க பாக்கணுமே தவிர, அந்த காலதாமதத்துக்கு வந்து பயம், யோசனை, விஜய் வந்து பெரிய சக்தி ஆயிடுவாரு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. விஜய் அரசியல் கட்சிக்கு வர்றேன்ட்டாரு. இப்ப வீடியோவிலே மறுபடியும் நான் பண்ணுவேன்ட்டாரு. அவர் தேர்தலில் நிக்கதான் போறாரு. அவரை கைது பண்ணா ஒரு இதுவும் ஆக போறது கிடையாது. நீங்க வேறு கட்சி தலைவரை கைது பண்ணுவது என்பது வேறு, இவரை கைது பண்ணுவது என்பது வேறு. மற்றவர்கள் கூட அரசியல் ரீதியாக மைலேஜ் கிடைக்கும்னு சொல்லலாம். இவர் கொலையை பண்ணக்கூடிய ஒரு நபரா, கொலை குற்றத்திற்கு உட்பட்ட ஒரு நபராக இருக்கிறார். நான் அப்பட்டமான கொலைன்னு தான் சொல்லுவேன் அதை. அவ்வளவு மக்கள் திட்டமிட்டு கூட்ட நெரிசலை உருவாக்கி கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் மீது பொதுமக்கள் இறக்கம் காட்டவே மாட்டாங்க. நீங்க விஜய் வந்துருவாரா? ஏங்க போய் மக்களை சந்திச்சிருவாரா? கேள்வி கேட்பா மக்கள். பொதுமக்கள் வந்துருவானா கூட்டத்துக்கு? எத்தனை பேர் உங்களால திரட்ட முடியும்? இதே மாதிரி 20,000 பேர் 30,000 பேர் திரட்ட முடியும்னு நினைக்கிறாரு விஜய். ஏன்னா பெற்றோர்கள் அவ்வளவு இழிச்சவாயங்களா இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு பெற்றோர்கள் ஒரு பையனை விட மாட்டாங்க வீட்டுக்கு வெளியே. பொய் சொல்லி வெளியே போனாதான் உண்டு. விஜய் இவங்களுக்கு தலைமை. இவங்க எப்படி இருக்கிறாங்களோ அதுக்கு தலைமையான ஆளும் அவர் தான். 3 நாள் இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னா முன்னணியில நிக்க வேண்டிய நபர், அல்லது ஒரு குழு அமைச்சு இதற்கான விஷயங்களை பண்ணக்கூடிய ஒரு நபர். இவர் வேணாம் வர வேணாம், சென்னையில இருந்து குழு அமைச்சு கரூர்ல பணிகளை செஞ்சிருக்கலாம். ஒரு அரசியல் தலைவர் அப்படிதான் பண்ணுவாரு. அதையும் பண்ணல. என்ன பண்ணணும்ன்றது விஜய்க்கே தெரியல. ஆக்ஷன் ஆக்டிங் போட்டு நீங்க ஒரு வீடியோ போடுறாரு. ஒரு ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ணப்பட்ட ஒரு வீடியோவை வெளியிடுறாரு அப்படின்னா இவருடைய தராதரம் எப்படிப்பட்டது? இவர் நாளைக்கு தமிழ்நாடு ஒப்படைச்சா, ஒரு கரூர்ல சம்பவம் நடக்குதுங்க, இதே மாதிரி கரூர்லயே நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நான் முதலமைச்சரா இருந்தாலும் என்னைய பார்க்க ஒரு கூட்டம் வந்துடும், அசம்பதாயம் வந்துடும் போயிருவாரா?
நீங்க முதலமைச்சர் வந்தாருல, நள்ளிரவுல வந்தாருல, துறை அமைச்சர்கள்லாம் வந்தாங்களா இல்லையா? அப்ப இவர் வந்து வரமாட்டாரா? இல்ல நான் வந்தா பிரச்சனை ஆகும், கூட்ட நெரிசல் ஆகும் அப்படின்னா, அப்ப எதுக்கு நீங்க வந்து அரசியலுக்கே வர்றீங்க? வரவே கூடாது. மக்கள் சந்திப்பு சனிக்கிழமைன்றதே திட்டமிட்டு கூட்டத்தை கூட்டணும் அப்படின்றதுதான். என்ன ஒரு வருத்தமான ஒரு விஷயம் தெரியுமா? காலாண்டு லீவ் விட்டாங்க. அதனால குழந்தைகள்ல இருந்து நிறைய பேர் இல்ல, சின்ன சின்ன பசங்க வந்துட்டாங்க. 10 வயசுக்கு உள்ள பசங்க நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. ஆனா படிச்சிருக்க வேண்டிய பசங்க அவங்க வீட்டுல அவங்கள நம்பிதான் இருக்காங்க. அவர் குறைஞ்சபட்ச மன்னிப்பு இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்றப்போ இந்த மக்கள் விஜயை எந்த அளவுக்கு எடை போட்டிருக்காங்க அப்படின்றதுக்கு இந்த 3 நாள் காட்சிகளே உதாரணம். அப்ப இவரை வந்து இவரை போன்ற ஒரு நபர் மீது தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க பயப்படுது, யோசிக்குது அப்படின்ற பேச்சுக்கு இங்க இடம் இல்லை. முதலமைச்சர் தெளிவா சொல்லிட்டாரு, என்ன குற்றச்சாட்டு யார் மேல வந்தாலும் கண்டிப்பாக அவர்கள் மீது யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னாரா இல்லையா? அப்படி நடவடிக்கை எடுப்பாரு முதலமைச்சர். ப்ரொசீஜர் படி போறாங்க. விஜய் மீது ஆனா இன்னும் எஃப்ஐஆர் போடல. விஜய் மீது எஃப்ஐஆர் போடணும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
நிச்சயமா மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதிலளித்தமைக்கு நன்றி.
நன்றி.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.